Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பீட்ரூட் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பீட்ரூட்னு சொன்னோன்னே ஓடிடாதீங்க, ஏன்னா இது இனிப்பாக இருக்கிறதுனால ஒரு சிலர் இந்த காயை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் பீட்ரூட்டில் சாம்பார் வச்சிங்கன்னா மற்ற காயெல்லாம் நம்ம போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அதை டேஸ்ட்டை விட இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்குமே பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இது இனிப்பாக இருக்குதுன்ட்டு ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரெண்டு பேருக்குமே இந்த சாம்பார் பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்குறேங்க பீட்ரூட் சாம்பாருக்கு. நீங்கள் இரநூறு கிராம் வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இது வந்து ஒரு நாலு பேர் ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இந்த துவரம் பருப்பை ரெண்டு டைம் கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதை ஊறுறதுக்குள்ளே நம்ம மற்ற பொருள்லாம் ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு முந்நூறு கிராம் பீட்ரூட் எடுத்திருக்கேன், நல்லா பெரிய சைஸ் பீட்ரூட். இதை வந்து தோல் சீவிக்கோங்க. அதே மாதிரி இந்த பீட்ரூட்டில் ஒரு வகையாக நான் பொரியல் செய்வேன். நீங்கள் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பீட்ரூட்டை வந்து தோல் சீவிட்டு சாம்பாருக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு மீடியம் சைஸில். ரொம்ப பொடியாகவும் காய்கறிகளை கட் பண்ணக்கூடாது, ஏன்னா சத்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பீட்ரூட் நான் இப்படி தான் கட் பண்ணுவேன். ஏன்னா இந்த மாதிரி கட் பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பீட்ரூட் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஊற வச்சுருக்கிற துவரம்பருப்பு கூட இந்த பீட்ரூட் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு தனியாக காய் தனியாலாம் நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் ஒட்டுக்காவே சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் சாம்பார் ரெடி ஆயிரும். காய் சேர்த்துட்டு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு பத்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்குற பொருள்லாம் கண்டிப்பாக சேர்க்கணும். கூடவே ஒரு நாலு தக்காளி நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா சாம்பாருக்கு தக்காளி நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். ஒருவேளை தக்காளி விலை ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா வேணால் ஒரு தக்காளி போட்டு புளியோட அளவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, முழு மிளகு எடுத்து ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துருக்கேன். இதை குக்கரில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் நம்ம விட்டு எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். பருப்பு வந்து நல்லா கொலைய வேகக்கூடாது, அந்த பருப்பு வந்து மலர்ந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நல்லா விசில் வந்துருச்சுங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். அந்த ஏர்லாம் அடங்கினோடனே பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணுறேன். பருப்பு பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா மலர்ந்த மாதிரி இருக்கணும். கொதிக்க வைக்கும்போது நமக்கு திக்காகும் சாம்பார். காயும் நல்லா வெந்துருச்சு, பருப்பும் நல்லா இருந்தது. இந்த மாதிரி செய்யும்போது தான் பீட்ரூட் சாம்பார் சாப்பிட நல்லாயிருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கல் உப்பு நான் சேர்த்துருக்கிறேன். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கல, நான் பருப்பு கூட சேர்த்த அந்த ஒரு லிட்டர் தண்ணி தான். இப்போது ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கால் டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா படபடன்னு வெடிக்கணும். அது வெடித்ததுக்கப்புறமா சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் கொஞ்சமாக போடுங்க, வெந்தயம் போட மறந்துட்டேன். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து அனல் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ வந்து மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அனல் ரொம்ப லோவில் வச்சுட்டு அந்த வெங்காயத்து கூட சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் இப்படி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அனல் அதிகமாக வச்சிங்கன்னா கருகிரும். இது மட்டும் ரொம்ப கவனமாக செய்யணும். அல்லது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூட பண்ணலாம். இப்போ பீட்ரூட் பருப்பு வேக வச்சு இல்லைங்களா, அதே தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த ரெண்டு கொதி விடலாம் இந்த மசாலாவை. இந்த மசாலாவை எடுத்து அப்படியே நம்ம இந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதே மெத்தடில் நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா இது ஒரு ரெண்டு மூணு கொதி நல்லா கொதிக்கு கொதி வரட்டும். இப்போ இது ஒரு ரெண்டு மூணு கொதி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலா வதக்கி தான் சேர்த்துருக்குறோம். மசாலா மட்டும் கருகு விடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அனல் சிம்மில் வச்சு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு மூணு கொதி வந்துருச்சுங்க. இதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக நம்ம சாம்பார் தூள் ஆட் பண்ண போகிறோம். கடையில் வாங்கின சக்தி சாம்பார் தூள் தான். ஒரு டீஸ்பூன் கடைசியாக சேர்த்துக்கோங்க. ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் வந்து கடை சாம்பார் தூள், நீங்கள் வீட்டில் வச்சது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ சாம்பார் இறக்கி வச்சுட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கோங்க. இந்த கடைசியாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம கலக்கும்போது நல்லா சாம்பார் வாசனையாக இருக்கும். இது வந்து இது சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாமே சாப்பிட்லாம். இந்த பீட்ரூட் சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சாம்பார் எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சண்டேவிலேருந்து நீங்கள் இந்த வாரத்துக்கு வர கமெண்ட்லாம் நான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு உங்கள் பேரோடு சொல்லான்ட்டு இருக்கேன். விருப்பப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.